Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேர பணி அதனால் பெண்களுக்கு அனுமதி இல்லை என்று மறுக்க முடியுமா? அப்படி அவங்க மறுப்பது சட்டப்படி சரி அப்படின்னு சொன்னால் என்ன செய்வது? அதற்கான ஒரு விளக்கத்தை தான் விரிவாக இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். Factories act 1948 கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டத்தின்படி அதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்தில் தொழிற்சாலைகளில் பணிபுரிய பெண்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் ஃபேக்டரிகளில் இரவு நேரத்தில் பெண்களை அனுமதிப்பதில்லை. ஆனால் காலப்போக்கில் ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்றதுனால எல்லா துறையிலும் பெண்கள் பணிபுரிகிறாங்க. அது மட்டும் இல்லை, பல இடங்களில் இரவு நேரத்தில் பணிபுரிகிறாங்க. ஆனால் ஃபேக்டரிகளில் மட்டும் அனுமதி மறுக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. பல மாநிலங்கள் இதற்கான ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அவையெல்லாம் நடைமுறைப்படுத்துவதில் பல சிக்கல்களை கொண்டுள்ளது அப்படிங்கிறது தான் உண்மை. கேரளா உயர்நீதிமன்றத்தில் பதிவான ஒரு கேஸை பற்றி தெரிஞ்சுப்போம். கேரளாவை சேர்ந்த ஒரு பெண், அவங்க பொறியியல் பிரிவு, பொறியியலில் பட்டப்படிப்பு படிச்சிருக்காங்க. தீ மற்றும் பாதுகாப்பு பிரிவில் எடுத்து பொறியியல் துறையில் பட்டப்படிப்பு படித்த அவங்க கேரளா மினரல்ஸ் அண்ட் மெட்டல்ஸ் கம்பெனியில் ஒரு விண்ணப்பம் பண்ணுறாங்க. பாதுகாப்பு அதிகாரி அந்த பதவிக்காக விண்ணப்பம் செய்கிறாங்க. ஆனால் அந்த கம்பெனி அட்வர்டைஸ்மெண்ட் வெளியிடும் போதே சொல்லியிருக்காங்க, இந்த பதவிக்கு பெண்களுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இந்த பெண் அவங்க இவங்களுடைய அப்ளிகேஷனை எடுத்துக்கல அந்த நிறுவனம் அப்படின்றதுனால கேரளா உயர்நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. கேரளா உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கை விசாரித்தவங்க நீதிபதி அனு சிவராமன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சாசனம் 14, 15, 16 ஆகிய பிரிவுகளில் ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அப்ளிகேஷன் கொடுக்கும் போதே, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணும் போதே பெண்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு கொடுக்கறது எந்த வகையில் நியாயம்? Factories ஆக்டில் இரவு நேர பணிக்கு பெண்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காகனா பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக தான், பெண்களுடைய பாதுகாப்பு கருதி தான் அப்படி ஒரு பிரிவை முன் வச்சாங்க. அதுவே வந்து பெண்களுக்கு தடையாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு கருத்தை தெரிவிக்கிறாங்க. நிறுவனத்தின் தரப்பிலிருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது 24 மணி நேர பணி செய்யக்கூடிய ஒரு ப்ரொஃபைல் கொண்டது. அதனாலும் மற்றும் இந்த தொழிற்சாலை விதிகளில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாவது காரணமாக இருக்குது. மூன்றாவதாக என்ன சொல்கிறாங்கன்னா, 2020 பெண்களுக்கும் அனுமதி கொடுக்க வேண்டும் தொழிற்சாலைகளில் மாலை நேரத்தில் பணிபுரிவதற்கு அப்படின்னு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. ஆனால் அதை நடைமுறைக்கு வரவில்லை அப்படிங்கிறதையும் தெரிவிக்கிறாங்க.
இந்த எல்லா கருத்தையும் கேள்வி கேட்டுக்கொண்ட நீதிமன்றம் கடைசியாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. பெண் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படக்கூடாது. தொழிற்சாலைகளில் இரவு நேரத்தில் பணிக்கு அனுமதிக்கப்படுறதில்ல. ஏன் அப்படின்னீங்களா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறதுனால தான். அதனால் யார் வேலை கொடுக்குறீங்களோ அவங்க வந்து அவங்களும் அவங்க அந்த துறை சார்ந்த அதிகாரிகளும் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய நடவடிக்கையை எடுங்க. அதனால் இந்த பெண் கொடுத்திருக்கக்கூடிய அப்ளிகேஷனை நீங்கள் ப்ராசஸ் பண்ணி அவங்களுக்கு இன்டர்வியூக்கு அரேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த தீர்ப்பின் மூலமாக குறிப்பிடுறாங்க. அதனால் சட்டப்பிரிவு என்ன சொல்லியிருக்கு, இரவு நேரத்தில் பெண்கள் பணிபுரியக்கூடாது ஃபேக்ட்ரியில் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இப்படியான தீர்ப்புகளின் மூலமாக இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு அப்படின்னு தான் சொல்லணும். சட்டப்பிரிவில் அந்த விதியே இல்லாத பொழுதும் கூட இப்படி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்தாத நிலையிலும் கூட பெண்களுக்கு ஃபேக்ட்ரியில் இரவு நேரத்தில் பணிபுரிய அனுமதிக்க வேண்டும், அதனால் அவங்களுடைய அப்ளிகேஷனை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு தீர்ப்பை நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அடுத்த பதிவில் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.